வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் இந்திய குடியரசு கட்சி கவாய் பிரிவு சார்பில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தெட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு தொங்கும் பூங்கா அருகிலுள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு மாநில தலைவர் பொன்னுத்தம்பி என்கிற பொன்னரசு தலைமையில் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்விற்கு மாநில செயலாளர் அருணகிரி, பொதுப்பணித்துறை மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மாநில இளைஞரணி செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட நிர்வாகிகள் ராமலிங்கம், பொன்னையன், தங்கராசு, சத்தியநாராயணன், மார்கண்டேயன், மணிகண்டன், சேட்டு, செல்வி, சண்முகவள்ளி, சுமதி, மீனா, சுசீலா, ஆத்தூர் அங்குராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினார்கள்.
இந்திய குடியரசுக் கட்சியின் கவாய் பிரிவு சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு இந்திய குடியரசுக் கட்சியின் கவாய் பிரிவு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் அருணகிரி, மாநில இளைஞரணி செயலாளர் செந்தில்குமார், மாநகர செயலாளர் மணிகண்டன், மாநகர செயலாளர் சேட்டு, ஆத்தூர் மாவட்ட செயலாளர் அங்கமுத்து ஆகியோரும் கலந்து கொண்டு இந்த புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையை கோட்பாடுகளையும் நினைவேந்தல்களையும் கடைப்பிடித்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சிறப்பாக நினைவஞ்சலி செலுத்துவோம் என்பது இந்திய குடியரசு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்திய குடியரசுக் கட்சி கவாய் பிரிவு புரட்சித் புரட்சியாளர் டாக்டர் பி அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு பி அருணகிரி மாநில செயலாளர் மற்றும் மாநில தலைவர் பொன்னுத்தம்பி மற்றும் நிர்வாகிகள் சார்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களுக்கு மலர் வளையம் செய்து அஞ்சலி செலுத்தினோம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.